பேசும்பொழுது சார்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் குறிப்பிடுறாங்க. அது வந்து நடக்கலை, அது அவன் பொய்யா சொன்னது.
எப்பா அந்த சார் அப்படிங்கிறவங்கள யாருமே கிடையாது.
குறிப்பாக அந்த அக்கரன்ஸ் நடக்கும்போது அவன் அந்த ஃபோனே ஏரோப்ளேன் மோடில் தான் போட்டு வச்சுருந்தான்.
சேர்ந்த ஞானசேகரன் அந்த குற்றத்தை பண்ணும்போது அவனுடைய போனை ஏரோப்ளேன் மோட்ல போட்டிருந்தாப்ல அப்படின்னு திமுக அரசாங்கம் சார்பாக விளக்கம் கொடுக்கப்பட்டது. ஆனா இவங்க கொடுத்த விளக்கம் எல்லாம் விளக்கமாறா போயிருக்கு.
தாமோதரன் அந்த சாருடன் இருக்குமாறு தன்னிடம் ஞானசேகரன் கூறியதாக மாணவியானவர் தற்போது தெரிவித்துள்ளார். அந்த சார்.
சாரை பத்தி சாரை பத்தி அந்த சகோதரி பல்வேறு அதிர்ச்சி தகவல்களை சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். யார் ஏன் அந்த சாரு, எவன் அந்த சாரு, எவன்டா அந்த சாரு அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களோட குரலும் ஒரே குரலா ஒலிச்சுக்கிட்டு இருக்கையில இந்த இருநூறு ரூபா ஊபிஸ் திமுக காரவங்களோட குரல் மட்டும் மாறுபட்ட குரலா இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த சார் அப்படிங்கிறவங்களே கிடையாது, சார் அப்படிங்கிற கேரக்டரே கிடையாது. அவனுடைய மொபைல் வந்து ஏரோப்ளேன் ஏரோப்ளேன் மாடல்ல இருந்துச்சு அப்படின்னு விளக்கங்கள் காவல்துறை தரப்புல கூட விளக்கங்கள் கொடுக்கப்பட்டது.
புலன் விசாரணை தகவலை வெளியே சொல்லக்கூடாது, இருந்தாலும் இதை நிறைய பேர் அரசியல் பண்ணுறதுனாலையும் சென்சேஷனலாக பேசுகிறதுனாலையும் சொல்கிறேன். அதில் ஒரு நபரை வந்து இவன் பேசும்பொழுது சார்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் குறிப்பிடுறாங்க. அது வந்து நடக்கலை, அது அவன் பொய்யா சொன்னது. குறிப்பாக அந்த அக்கரன்ஸ் நடக்கும்போது அவன் அந்த ஃபோனே ஏரோப்ளேன் மோடில் தான் போட்டு வச்சுருந்தான். ஸோ அதனால் அது வந்து தவறான தகவல்.
ஆனா இன்னைக்கு வருகின்ற தகவலை பார்த்தீங்கன்னா பேரதிர்ச்சியா இருக்கு, பேரதிர்ச்சியா இருக்கு. எந்த சார் எந்த சார் இவங்க இல்லைன்னு சொன்னாங்களோ, எந்த சாரை எதிர்கட்சிகள் உருவாக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்களோ அது எல்லாமே பொய் அப்படிங்கிறது இன்னைக்கு அம்பலப்பட்டிருக்கு. அந்த சாரோட டீட்டெயில் கொஞ்சம் கொஞ்சமா கசிய தொடங்கி இருக்கு. இன்னைக்கு அந்த சகோதரி மிக முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாலியல் தொல்லை கொடுத்த ஞானசேகரன் செல்போனில் ஒருவரை தொடர்பு கொண்டு பேசியது உறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை விட பேர் அதிர்ச்சியான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, வேறு ஒரு சாரிடம் தான் இருக்க வேண்டும் என தன்னை மிரட்டினான் என சிறப்பு விசாரணை குழுவிடம் மாணவி மீண்டும் திட்டவட்டமாக கூறியிருப்பதாக தகவல் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அப்ப இவங்க சார் கிடையாது கிடையாது அப்படின்னு சொன்னது இன்னைக்கு உறுதியாயிருக்கு. நீங்களே சொல்லுங்களேன், இந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவன் பொறுக்கி பய, பக்கா பொறுக்கி பய, அவன் ஃபுல் அண்ட் ஃபுல்லு அவன் ஃபுல் டைம் வந்து திருடனா வாழ்ந்திருக்கான், ஃபுல் டைம் வந்து பாலியல் குற்றவாளியா வாழ்ந்திருக்கான். அப்படிப்பட்ட ஞானசேகரன் அவனுடைய நண்பனுக்கு ஃபோன் பண்ணி அவனுடைய நண்பனோட இருக்கணும் அப்படின்னு இவன் சொல்லியிருந்தான்னா என்ன சொல்லியிருப்பான்? அவன் இவன் அப்படின்னு லோக்கல் லாங்குவேஜில் பேசியிருப்பான். ஆனா இந்த பொறுக்கி பைய ஒருத்தவனை சார் அப்படின்னு சொல்றான்னா அவன் எவ்வளவு அதிகார மையத்தில் இருக்கிற ஆளா இருக்கணும், அவன் எவ்வளவு உயர்ந்த இடத்துல இருக்கிற ஆளா இருக்கணும் அப்படின்னு தான் இன்னைக்கு தமிழக மக்களோட கேள்வியா மாறி இருக்கு. இந்த விவகாரங்கள் இந்த விவகாரங்கள் வெளிவர தொடங்கினோடனே தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி திமுக நிர்வாகியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளான வழக்கில் குற்றவாளி மற்றொரு நபருடன் தொலைபேசியில் பேசியதாக பாதிக்கப்பட்ட மாணவி கூறிய தகவலுக்கு நேர்மாறாக குற்றவாளி தனது மொபைல் போனை ஏரோப்ளேன் முறையில் வைத்திருந்ததாக சென்னை காவல்துறை ஆணையர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கிற்காக அமைக்கப்பட்ட சிறப்பு விசாரணை குழு நடத்திய விசாரணையில் பாதிக்கப்பட்ட மாணவி தான் கூறிய தகவல்களை மீண்டும் உறுதிப்படுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தொடக்கத்தில் இருந்த இந்த வழக்கை திசை திருப்பும் முயற்சியில் காவல்துறை ஈடுபட்டு வருகின்றதோ என்ற சந்தேகம் தற்போது உறுதியாகி உள்ளது. குற்றவாளிகளை பாதுகாப்பு நோக்கில் திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. வழக்கு விசாரணை சரியான திசையில் செல்கின்றதா என்ற கேள்வி வலுப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த சார் அப்படிங்கிற புகைப்படத்தையும் அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்காரு. ஏன்னா இந்த வழக்கு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இப்ப யார் அந்த சார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் காரணம்னு சொல்லுவேன். ஏன்னா அவர் ஆரம்பத்தில் அந்த அதிரடியான ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்தாரு பாருங்க. அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுல இருந்து அவர் பேசுனது தான் இந்த திமுக அரசை இந்த அளவுக்கு செயல்பட வச்சிருக்கு. அதுவும் அண்ணாமலை அவர்கள் முன்னாள் ஐபிஎஸ் ஆபீசரா இருந்ததுனால அந்த வழக்கோட அந்த வழக்கோட கோர முகத்தை உணர்ந்து அதை அக்ரஸிவா தன்னுடைய குடும்பத்தில் ஒரு சகோதரிக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா ஒரு அண்ணன் எப்படி ரியாக்ட் பண்ணுவாரோ அந்த கோபத்தை அண்ணாமலை அவர்கள் வெளிப்படுத்த
அது ஒரு எஃப்ஐஆரா சார்? ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமா ஒரு எஃப்ஐஆர் எழுதுவான். அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா, குற்றம் செஞ்சு செஞ்சது இந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு. ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதியிருக்கீங்க. அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது. நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன், ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன், என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆரா சார்? தூ, காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்லையா? குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு. அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார்? ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதியிருக்கு, அல்ல கோர்ட்ல நிக்குமா? அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் இவன் புதர் மறைவிலிருந்து வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராஃப்டிங்கா? அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர்
இப்படி அண்ணாமலை அவர்கள் கேட்ட நியாயமான கேள்வி இந்த வழக்குல மிக முக்கியமான அங்கமா மாறி நிற்குது. ஏன்னா திமுகவும் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள்ல இருந்து எல்லாருமே ஆரம்பத்தில இருந்து இந்த வழக்கை பொறுத்த அளவுக்கு முன்னுக்கு பின்னான தகவல்களை, ஏராளமான தகவல்களை சொல்லிட்டு வந்தாங்க. முதல்ல காவல்துறை தரப்புல என்ன சொன்னாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்தில இருந்து புகார் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
கடந்த இருபத்தி நாலாம் தேதி ஈவினிங் நாலு மணிக்கு நமக்கு ஒரு ஹண்ட்ரட் கால் வருது. அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி கால் பண்ணுறாங்க. அந்த ஹண்ட்ரட் கால் பேஸ் பண்ணி நம்ம போலீஸ் டீம் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகும்போது அங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் போஸ்ட் டீம்னு ஒரு கமிட்டி, அதாவது பிரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஒரு கமிட்டி இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸரும் அந்த பாதிக்கப்பட்ட மாணவியும் இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் பேஸ் பண்ணி எஃப்ஐஆர் போடுறோம்.
ஆனா அதே சமயம் அதே நாள்ல அமைச்சர் என்ன சொன்னாரு,
அந்த மாணவி பல்கலைக்கழகத்துல புகார் அளிக்காமலே, போஸ்ட் கமிட்டில புகார் அளிக்காமலே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. நூறு கால் பண்ணி
அப்படி ஒன்றும் தகவல் இல்லை. அப்படின்னா காவல்துறை விசாரணைக்கு உட்பட்டது. அதிகமான செய்திகளை பத்திரிகையாளர் கூட்டத்தில் நான் தெரிவித்து என்பது அதுக்கு விசாரணைக்கு உகந்ததாக
இல்ல நீங்க போஸ்ட் கமிட்டிக்கு அவங்க சொல்லலைங்கிற துரதிருஷ்டவசமானது நீங்க சொல்லி நீங்க சொல்லலைங்க.
நிச்சயமாக நிச்சயமாக சொல்லவில்லை.
அப்ப
அது உறுதியாக சொல்லலாம். அது எங்க இல்லை இல்லை போஸ் கமிட்டிக்கு சொல்லவில்லை என்பதை நூற்றுக்கு நூறு அறுதியிட்டு சொல்கிறேன், சொல்லவில்லை.
அப்ப போலீஸ்ல வந்ததுக்கு
ரெண்டுல ஏதாவது தானே ஒண்ணு தானே உண்மையா இருக்க முடியும். இப்படி முரண்பட்ட தகவல்கள். குறிப்பா அந்த ஞானசேகரன் இருக்கான் பாருங்க, அந்த பொறுக்கி பயலை பத்தி திமுக காரவங்க அடிச்சு விட்ட கதையெல்லாம் வேற லெவலுங்க. அதுவும் அமைச்சர் ரகுபதி எல்லாம் சொன்னாரு, அவன் திமுக காரனே கிடையாதுங்க, அவன் திமுகவோட அடிப்படை உறுப்பினரே கிடையாது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் புகைப்படங்கள் ஏராளமா ரிலீஸ் ஆச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒருவேளை திமுக காரவங்க கூட பார்த்துட்டு இருக்கலாம். நீங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க திமுகவோட சாதாரண ஒரு கிளை தலைவர், ஒரு கிளை செயலாளர், திமுகவில் பொறுப்புல இருக்கீங்க. நீங்க போய் அமைச்சரை இந்த புகைப்படத்தை காட்டுறேன், இதே மாதிரி மா சுப்பிரமணியன் சாரை நீங்க மீட் பண்ண முடியுமா? ஒன்னா நின்று கை குலுக்க முடியுமா? சால்வை போத்த முடியுமா? அத்தனைக்கும் மேல உங்க வீட்டுக்கு மா சுப்பிரமணியன் சாரு, நீங்க வந்து திமுகவோட சாதாரண ஒரு அடிப்படை உறுப்பினர், உங்க வீட்டுல சாப்பிட வருவாரா? மா சுப்பிரமணியன் சார் சாப்பிட வருவாரா? இந்த கேள்வி இன்னைக்கு தமிழக மக்களோட கேள்வியா மாறி இருக்கு. இந்த ஞானசேகரன் திமுக காரன் தான் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களோட எண்ணமா இருக்கு. அவங்க கேட்கிற கேள்வியில நியாயமும் இருக்கு. ஏன்னா இந்த ஞானசேகரன் திமுக கொடி கட்டிய அந்த காரை வச்சுதான் நைட்டு வந்து திருட போயிருக்கான். ஏன்னா அந்த பொறுக்கி பைய மத்தியானம் பிரியாணி மாஸ்டர், அப்படியே பிரியாணி பிஸ்னஸ் மேன், சாயந்தரம் ஆச்சுன்னா பாலியல் குற்றத்தை செய்யறது, இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள பூடுறது, இந்த மாதிரி சேட்டைகளை பண்ணியிருக்கான். நைட் ஆனால் என்ன பண்ணியிருக்கான்னா, திமுக கொடி கட்டின அந்த கார்ல அப்படியே சொகுசு கார்ல பந்தாவா போய் யாரும் இல்லாத வீட்டில் பூட்டை உடைச்சு அந்த ஏழைப்பாளைங்களோட ஒட்டுமொத்த நகை கிகை எல்லாத்தையும் திருடிட்டு வந்திருக்கான்.
செல்கிறார். இது இந்த கார் தொடர்ச்சியாக வருகிறது. நாலஞ்சு இடங்களில் கொள்ளையடிக்கிறார். அதே காரை பயன்படுத்துகிறார். அந்த கார்ல ஒரு பிளாக் போஸ்டர் தான் வராரு. ஒரு
திருடிட்டு வந்து காலை என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த திமுக அமைச்சர்கள் வருவாங்க, இந்த ஒன்றியம் வருவாங்க, இவங்க வருவாங்க, எல்லாரோடையும் சேர்ந்து அப்படியே நல்லவன் மாதிரி மக்களுக்கு அப்படியே சேவை பண்ற மாதிரி நடிச்சிருக்கான்.
மொத்தத்தில் பார்த்தா ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த இவனோட ஒட்டுமொத்த அந்த குற்ற வரலாறுகளை பார்த்தா திமுக காரனா இருக்கிறதுக்கு எல்லா தகுதியுமே இருக்கு இவனுக்கு. அதனால தான் இவனை வந்து பக்கத்திலே வச்சிருந்திருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒருவேளை இந்த விஷயத்துல மட்டும் இவன் மாட்டாம இருந்திருந்தான், தப்பிச்சிருந்தான்னா அடுத்த தேர்தலில் இவன் எம்எல்ஏ ஆயிருப்பான், அடுத்தது மினிஸ்டரா கூட ஆயிருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இவனுக்கு என்ன இருக்கு, திமுகவில் இருந்து செயல்படுறதுக்கான தகுதி இருக்கு, கொள்ளையடிக்க வேண்டிய தகுதி இருக்கு, மக்களுக்கு உதவி பண்ற மாதிரி நடிக்கிற தகுதி இருக்கு, பாலியல் குற்றத்தில் சம்பந்தப்பட்டு இருக்கான், இப்படி எல்லா தகுதியுமே இருக்கு. இப்படி இருந்து இவனை பக்கத்திலே வச்சு சுத்திவிட்டு இப்போ வந்து இவன் திமுக காரன் கிடையாது, திமுக காரன் கிடையாது அப்படின்னு சமாளிச்சாங்க. அப்புறம் வந்து இந்த சார் இவன் வந்து இவனோட ஃபோன் வந்து ஃப்ளைட் மோட்ல இருந்துச்சு, இவன் யாருக்குமே ஃபோன் பண்ணலை அப்படின்னு சமாளிச்சாங்க. எல்லாமே இன்னைக்கு உடப்பட்டு இவன் வந்து சாருக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். அந்த சார் இருக்காப்ல அப்படிங்கிறது உறுதியா இருக்கு. அந்த சார் யார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒட்டுமொத்த தமிழக மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. இந்த பொறுக்கி பையன் ஞானசேகரனோட சேர்ந்து இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவன் எந்த சார் அப்படிங்கிறது தான் தமிழக மக்களோட கேள்வியா கூட இருக்கு. இப்படி பரபரப்பான செய்திகள் வந்துட்டு இருக்க இந்த நேரத்தில் அக்கா கனிமொழி அக்கா ஒரு பேட்டியை கொடுத்துருக்காங்க. உண்மையிலே மனது உருகி அடி மனதிலே இருந்து ஒரு பேட்டியை கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாலியல் பலாத்கார வழக்கில் பெண் ஏன் அங்கிருந்தார், அண்ணா என்று அழைத்திருந்தால் விட்டிருப்பாரே என்று பெண்களை குற்றவாளிகளாக குற்றம் சாட்டுகின்றனர். அதாவது சம்பந்தப்பட்ட அந்த சகோதரி மேலதான் தப்பு அப்படின்னு குற்றம் சாட்டுகின்றனர் அப்படின்னு நீலிக்கண்ணீரை வடிச்சிருக்காங்க. இப்படி இவங்க வந்து நீலிக்கண்ணீர் வடிச்சிருக்காங்கல்ல, ஆனா உண்மையிலேயே அந்த சகோதரி மேல தேவையில்லாத அவதூறுகள் சேற்றவாறு இணைச்சு ஏன் அங்க போனோம், பொம்பளை பிள்ளைக்கு அடக்கம் வேணும் அப்படி இப்படின்னு எகத்தாளமா அட்வைஸ் பண்ணது யாருன்னு தெரியுமா? திமுக காரவங்க தான். நான் உங்களுக்கு காட்டுறேன். கலைஞர் நூறு அப்படின்னு டிபியில் புகைப்படத்தை வச்சுட்டு ஒருத்தன் என்ன சொல்லியிருக்கான்னா, புதருக்குள் எட்டு மணிக்கு நுழைந்தால் இருபத்தைந்து லட்சம் நிவாரணம். அதாவது கோர்ட் என்ன சொன்னாங்க, அந்த சகோதரிக்கு எஃப்ஐஆர் வந்து லீக் ஆனதுனால இருபத்தைந்து லட்சம் வந்து தமிழக அரசாங்கம் சார்பாக கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. அதை மென்ஷன் பண்ணி எவ்வளோ கொச்சையா போட்டிருக்கான் பாருங்க திமுக காரன். ஆனால் கனிமொழி அக்கா யாருக்கோ அட்வைஸ் பண்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இந்த மீடியாக்கள்ல இந்த திமுக காரங்க எவ்வளோ கொச்சையா செயல்பட்டு இருக்காங்க, எவ்வளோ கொச்சையா இதை திசை திருப்புறதுக்காக செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஆக அந்த பொண்ணு செய்த தவறு அது. ஆக இப்படிப்பட்ட தவறுகளை எல்லாம் இந்த பெண்கள் செய்யக்கூடாது.
இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த கலைராஜன். எவ்வளோ விளக்கமா அந்த சகோதரி மேலதான் தப்பு அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா பேசியிருக்காப்ல. இப்படி ஒட்டுமொத்த திமுக காரனும் அந்த சகோதரிக்கு எதிராக அந்த பாதிக்கப்பட்ட சகோதரியை கொச்ச கொச்சையா பேசிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அக்கா கனிமொழி அக்கா என்ன சொல்றாங்க, யாரோ பேசியிருக்காங்க, யாரோ பேசியிருக்காங்க, யாரும் கொச்சப்படுத்தல, திமுகவை சேர்ந்தவங்க தான் கொச்சப்படுத்திருக்காங்க.
ஒரு anna university பிரச்சனையே இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஒன்றுமே இல்லாத ப்ராப்ளம்.
என்னது anna university பிரச்சனை ஒன்னும் இல்லாத பிரச்சனையா? இவன் யார் தெரியுமா? ஒரு பத்திரிகையாளர். கொஞ்சம் கூட இவனுக்கெல்லாம் சூடு சொரணை இருக்கான்னு தெரியல. திமுகவுக்கு சொம்படிக்கிறதுக்காக anna university பிரச்சனை ஒன்னும் இல்லாத பிரச்சனைன்னு சொல்லியிருக்கான். இவனுடைய வீட்டில இருந்து ஏதாவது ஒரு சகோதரி ஒரு சகோதரிக்கு இந்த மாதிரி திமுக காரனால ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருந்தா இவன் இந்த மாதிரி பேசுவானா? இவன் இந்த மாதிரி பேசுவானா?
யார் இந்த சார் என்று பதாகைகள் வைத்து ஆதாரப்பூர்வமாக இல்லைன்னு வந்து விசாரணை அதிகாரி மறுத்த பிறகு, காவல்துறை கமிஷனர் மறுத்த பிறகு, இப்போ வந்து யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரி ஃபிக்ஷியஸ் கேரக்டர் ஒருத்தர் இருக்கிற மாதிரி தொடர்ந்து அவர்கள் கட்டமைத்து கொண்டிருக்கும் போது அந்த பெண்ணுடைய மனநிலை எவ்வளவு வேதனையா இருக்கு.
அடங்கொம்மால அடங்கொம்மால.
ஏன்னா அந்த பெண் அப்படி யாராவது மூன்றாவது ஆள் இருந்து இரண்டாவது ஆள் இருந்திருந்தால் அந்த பெண் சொல்லியிருப்பாங்க புகார்ல.
என்னென்ன சொல்றாங்க பாத்தீங்களா? இதுல பேசுறது வேற யாரும் கிடையாது, திமுகவை சேர்ந்தவர். என்ன சொல்றாரு? அந்த மாணவியோட மனம் எவ்வளவு கஷ்டப்படும், யார் அந்த சார் அப்படிங்கிற இல்லாத ஒருத்தவரை எதிர்கட்சிகள் உருவகப்படுத்துறாங்க, அதனால அந்த சகோதரியோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும் அப்படின்னு உருகி இருக்காப்ல. என்ன நடிப்படா டேய்! இன்னைக்கு வந்து யார் அந்த சார் அப்படிங்கிறது இருக்கான், ஒருத்தவன் இருக்கான் அப்படிங்கிறது இன்னைக்கு உறுதியா இருக்கு. ஆனா இவங்க வந்து மீடியாவை வச்சு ஒட்டு மொத்தமா இந்த விஷயத்த மறைக்கலாம்னு நினைச்சாங்க. ஆனா ஒண்ணுமே வேலைக்கு ஆகல. அதுலயும் பாருங்க, இந்த கூட்டணி ஒட்டுண்ணிகள், குறிப்பா அந்த விசிகேவை சேர்ந்த வன்னி, இந்த வன்னி அரசு இருக்காப்ல, கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட சூடு சொரண வெக்கம், அப்புறம் நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கும், நம்மள உறவினர்கள்ல பெண் குழந்தைங்க இருக்குங்கிற எந்த வித சூடு சொரணம் இல்லாம இந்த யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி சினிமாட்டிக் டைலாக் மாதிரி இருக்கு அப்படின்னு உதாசீனப்படுத்துற மாதிரி ஒரு லைவ் ஷோல அவ்வளோ பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் கூட அந்த சூடு சொரணம் இல்லாம பேசியிருக்காப்ல.
யார் இந்த யார் அந்த சார்? ஆமாம், நல்ல சினிமா டைட்டில் மாதிரி இருக்கு. அப்படி தான் நான் வந்து பார்க்குறேன்.
இப்படி யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியை உதாசீனப்படுத்திய இந்த வன்னி எல்லாம் இன்னைக்கு எங்க இருக்காப்லன்னு தெரியல. எந்த சந்துக்குள்ள ஒளிஞ்சிருக்காப்ல, எந்த பொந்துக்குள்ள ஒளிஞ்சிருக்காப்ல, எந்த அறிவாலய வாசல்ல திருவோடோட இருந்துட்டு இருக்காப்லன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு யார் அந்த சார் அப்படிங்கிற சார் இருக்காப்ல அப்படிங்கிறது உறுதியா இருக்கு. அந்த சாரை கண்டுபிடிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. இப்படி கனிமொழி அக்கா இப்போ வந்து ரொம்ப ஃபீலிங்கோட சொன்னாங்கல்ல, இது மாதிரி பெண்களை இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஆனா இவங்க வந்து மிகப்பெரிய அளவில் தமிழக மக்களிடையே கொதிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் இப்படி பேச துவங்குனாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பேசுறாங்கன்னா, இது எதிர்கட்சிகள் அரசியல் பண்றாங்க, எதிர்கட்சிகள் இப்படி பேசுனாங்க அப்படிங்கலாம் பயங்கரமா சமாளிச்சாங்க. ஞானசேகரனை பற்றிய ஒரு கேள்விக்கு கூட ஏற்கனவே ஐடிவிங்க வந்து சொல்லிட்டாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு எகத்தாளமா பதில் சொன்னாங்க. ஏன்னா இவங்க மடியில கனம் இல்லைன்னா டைரக்டா சொல்லியிருக்கலாம், ஞானசேகரன் திமுக காரன் கிடையாது, திமுக காரன் கிடையாதுப்பா, அவர் வந்து மா சுப்பிரமணியன் சாரோட வந்து ஒன்னா நிற்கிற போட்டோவெல்லாம் ஃபேக், நாங்க நிரூபிக்கிறோம் அப்படின்னு எந்த திமுக காரவங்களாவது சொல்லியிருக்காங்களா? யாருமே சொன்னது கிடையாது. அதனால தான் தமிழக மக்கள் இன்னைக்கு யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க. அவங்களுடைய கேள்விக்கு இன்னைக்கு பிரதிபலனும் கிடைக்க துவங்கி இருக்கு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.